அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். கலைத்திருவிழா 2025-26ஆம் கல்வியாண்டிற்கு
பள்ளி அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்வதற்கான ஆப்ஷனை தற்பொழுது எனேபிள் செய்துள்ளார்கள். ஒவ்வொரு மாணவரும் அதிகபட்சமாக 3 தனிநபர் போட்டிகளிலும் 2 குழு போட்டிகளிலும் கலந்து கொள்ள இயலும். தற்பொழுது போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் EMIS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க்கே emis.tnschools.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட 11 டிஜிட் UDISE நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் 3 பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போங்க. மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு காம்படிஷன் அப்படின்னு வந்துட்டு ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு வந்துட்டு செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் கலை திருவிழா 2025-26 அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க.
செலக்ட் கிளாஸ் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் class 1 to 2, class 3 to 5, class 6 to 8, class 9 to 10, அதே போல் கிளாஸ் 11 to 12 அப்படின்னு 5 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் மாணவர்களுடைய விவரங்களை EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யணுமோ அந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதும் டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படின்னு வந்துட்டு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் இண்டிவிஜுவல், டீம் அப்படின்னு 2 ஆப்ஷன் வந்திருக்கும். தனிநபர் போட்டிகளுக்கு இண்டிவிஜுவல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணினதும் டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அதற்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் தனிநபர் போட்டிகளை பொறுத்தவரை கிளாஸ் 3 to 5க்கு பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், மெல்லிசை தனிப்பாடல், தேசபக்தி பாடல்கள், களிமண் பொம்மைகள், மாறுவேட போட்டி அப்படின்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. தற்பொழுது திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்வதற்கு திருக்குறள் ஒப்புவித்தல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் பார்ட்டிசிபெண்ட் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு 3 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களுடைய பெயரும் வந்திருக்கும். சப்போஸ் உங்களுக்கு மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சர்ச் அப்படிங்கிற இடத்துல மாணவர்களுடைய பெயர் அல்லது EMIS நம்பரை டைப் பண்ணியும் நீங்கள் வந்து மாணவர்களை செலக்ட் பண்ணிக்கலாம். எங்களது பள்ளியில் குறைவான எண்ணிக்கையில் மாணவர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால மாணவர்களுடைய பெயரை அப்படியே நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாணவர்கள் கலந்து கொண்டார்களோ அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் டிக் பண்ணிக்கிறேன்.
டிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக சப்மிட் அப்படிங்கிற பிங்க் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணினதும் பார்ட்டிசிபெண்ட்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ண பார்ட்டிசிபெண்ட்ஸை வியூ பண்ணி பார்ப்பதற்கு வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் எந்தெந்த மாணவர்கள் திருக்குறள் போட்டியில் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய பெயர் மற்றும் EMIS number விவரம் வந்திருக்கு. சப்போஸ் எந்த ஒரு மாணவராவது நீங்கள் தவறாக ஆட் பண்ணியிருந்தீங்களா, அந்த மாணவரை ரிமூவ் பண்ணுவதற்கு ரிமூவ் அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். எங்களது பள்ளியில் ஒரு மாணவரை நான் தவறாக ஆட் பண்ண காரணத்தினால ரிமூவ் பண்ணுவதற்கு ரிமூவ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணினதும் எந்த மாணவரை ரிமூவ் பண்ணணுமோ அந்த மாணவரை செலக்ட் பண்ணுவதற்கான ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கிறேன். சப்மிட் கொடுத்ததும் பார்ட்டிசிபெண்ட் ரிமூவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. திரும்பவும் நீங்கள் வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணி பார்க்கும்போது அந்த ரிமூவ் பண்ண மாணவர் போக மீதி இருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெயர் வந்திருக்கு. இது போல மிக எளிமையான முறையில் நமது பள்ளியில் தனி போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் குழு போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களின் விவரங்களை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். நன்றி.